அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 20ஆம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரர் வழிபாட்டுக்கும் குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் இது வந்து வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குபேர கிருத்திகை அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது ஒரு சில பணவரவுக்கான பரிகாரங்கள் செய்யும்போது கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர சில ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. முதல் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 666 அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உதவக்கூடிய 520 அப்படிங்கிற நம்பருக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச 369 அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தி கொண்ட எண் சேர்க்கையும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனையும் சேர்ந்து இந்த நாளை ரொம்ப ரொம்ப சக்தி உள்ளதாகவே வந்து மாற்றிருக்குதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய 3 விதமான முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் முதல் பரிகாரம் 5 ரூபாய் நாணயத்தோட ஒரு குறிப்பிட்ட பொருளை மஞ்சத்தூள் டப்பாவில் வந்துட்டு மறைச்சி வைங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா கையில் ஒன்று எழுத சொல்லி ஒரு பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளோட 6 மிளகை வச்சு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மூணுமே செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம், எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாதுன்னு சொல்லலாம். இரவுக்குள்ளே எப்போ செஞ்சாலும் நல்ல பலன் நிச்சயம்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இனி மறுபடியும் நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் வரும், அதுவும் வியாழக்கிழமை கூட வரும். ஆனால் ஐப்பசியில் மறுபடி இதே போல் வியாழக்கிழமையில கிருத்திகை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகம் தானே. அது இதே மாதிரி ஒரு சேர்க்கை வரணும்னா இன்னும் எத்தனை ஆண்டுகள் காத்திருக்கணுமோ வந்து தெரியாது. அதனால் கிடச்சிக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் மேலே சொன்ன எந்த ஒரு பரிகாரத்தையுமே நீங்கள் இன்றைக்கி செய்யலை அப்படின்னாலும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இதையாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்சுருந்தாலும் இதை செய்யலாம், அதை செய்யலைன்னாலும் இதை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள்னு ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். யார்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். முருகப்பெருமானை மனதார வந்து வேண்டிக்கோங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு முறை வந்து எனக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கணும், எனக்கு இதன் மூலமாக பண கஷ்டம் வந்து நீங்கணும் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. நல்லா ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு பவர்ஃபுல்லான இந்த ஏஞ்சல் நம்பரையும் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த 3 சுவிட்சோடையும் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 முறை வந்து சொல்லுங்கள். 6 முறை வந்து சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்கள் பண கஷ்டம் முழுவதும் நீங்கின மாதிரியும் நீங்கள் இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இதை செய்கிறதுக்கு பெஸ்ட்டான ஒரு டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கண் அப்படியே சொக்கிட்டு வரும் பாருங்க, தூக்கம் வர மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த சமயத்தில் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு 100% பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நல்லா தூக்கம் வர சமயத்தில் நீங்கள் பெட்ரூமில் உட்காந்துட்டு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நான் சொன்ன மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிட்டு இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் வந்து சொல்லுங்கள். இப்போ அது என்னென்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 520 find count divine, 520 find count divine, 520 find count divine. இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த 520ங்கிறது இன்றைக்கி அந்த காம்பினேஷன் நமக்கு இருக்குது. ஃபைண்ட் கவுண்ட் டிவைனுங்கிறது பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட் காம்பினேஷன். 3 இண்டிவிஜுவல் வேர்டை தான் இங்கே கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். குருவுக்கு ஒரு எண் பார்க்கும்போது 3. அன்றைக்கி குரு பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால நம்ம இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி தான் வந்துட்டு பயன்படுத்தணும். இப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது 6 தடவை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இதனுடைய பலன்னு பார்க்கும்போது அபரிமிதமாக வந்து இருக்கும். அதனால் எல்லாருமே இன்றைக்கி நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு 6 6 முறை சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி பணம் நிறைய சேர்ந்துட்ட மாதிரி விசுவலைஸ் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. சாதாரணமான இந்த மெத்தடை இந்த நாளில் செஞ்சுருக்கிறதுனாலே உங்களுக்கு அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.